ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு லட்டு, குட்டு, அப்புறம் ரோஷன் இந்த மூன்று பேருடைய எமோஷனலான ஒரு மூமெண்ட் அப்படிங்கிறது தான். அப்புறம் விசித்ராவுடைய ஹஸ்பண்டோடைய என்ட்ரி வேற லெவல் தரமான சம்பவங்க. ஸோ ஒரு எமோஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி இருக்கும், நம்ம பார்க்கும் பொழுது ஒரு கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட் வந்து வரும்ல, அந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து இன்றைக்கி வந்து பிக் பாஸ் வீட்டில் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் பிக் பாஸ் விசித்ராவை ஒரு ப்ராங்க் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த ப்ராங்க்கும் வந்து உடைபட்டு போச்சு அப்படிங்கிறது தான். ஸோ வேற லெவல் தாறுமாறு தக்காளி சோறு. ஸோ கண்ணீரில் நனைந்த பிக் பாஸ் வீடு அப்படிங்கிறது தான் டைட்டில் நமக்கு. அந்த அளவுக்கு சும்மா வேறு லெவலில் ஒரு எமோஷனை வந்து காட்டிட்டாங்க உங்கள் ஃபேமிலி அப்படிங்கிறது தான். இது வரைக்கும் நடந்த ஃப்ரீ டாஸ்க்லேயே ஒரு மிகப்பெரிய ஒரு இந்த சீசனில் பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல எமோஷன் கனெக்ட் அப்படிங்கிறது ஒரு பெஸ்ட்டாக இது வரைக்கும் நடந்த ஃப்ரீ டாஸ்கில் வந்து இது இருக்கும் விசித்ராவுடைய ஃபேமிலி என்ட்ரி அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. சென்ட்ராயனுடைய மனைவி, ஸ்நேகனுடைய அப்பா, ஆரியுடைய பொண்ணு, இதன் வரிசையில் கண்டிப்பாக இது இடம்பெறும் அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்லிக்கலாம். சரி, அப்படி என்னப்பா நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, விசித்ரா மட்டும் ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க. அப்புறம் அவருடைய ஹஸ்பண்ட் வந்து உள்ளே என்ட்ரி ஆகிறாரு. என்ட்ரி ஆனவுடனே அந்த இதெல்லாம் கையில் கொடுக்குறாங்க. கையில் அந்த பூ மாதிரி ஒன்று கொடுக்குறாங்க. அதை எடுத்துகிட்டு வந்துட்டு என்னுடைய குயின் எங்கே அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, நீ தான் என் வீட்டு மகாராணி அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து சர்ப்ரைஸ் பண்ணுறதும், விசித்ராவை வந்து கட்டி பிடிச்சி கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அந்த ஒரு ஃபீலிங், அந்த 80 நாட்களுடைய பிரிவு அப்படிங்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது இந்த பிக் பாஸ் வீட்டில். ஸோ அது வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. அப்புறம் வந்து லட்டு குட்டு எங்கே அப்படின்னு சொல்லி ஒரே அழுக, அதெல்லாம் எக்ஸாமு அப்படி இப்படின்னு சொல்லி அவரும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு. அப்புறம் வந்து ஏன் நீங்கள் எல்லாம் கவலைப்படுற, யோசிக்காத, நான் வந்திருக்க சந்தோஷம் இல்லையான்னொடனே, நீங்கள் வந்திருக்க சந்தோஷம்தான், அதுக்காக லட்டு குட்டு வந்ததுன்னா சூப்பராக இருக்கும்ல, என்னங்க நீங்கள் அப்படின்ற மாதிரி ரொம்ப இது பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்புறம் வெளியே வந்து எல்லாரை பற்றியும் சொல்கிறாங்க. அவங்க அப்பாவுடைய ஃபேவரட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, லைக் விசித்ராவுடைய ஹஸ்பண்டோடைய ஃபேவரட் வந்து நம்ம விஜய் வர்மா அப்படின்றத வந்து சொல்லிடுறாரு. அப்புறம் வந்து எல்லாரும் நல்லா விளையாடுறீங்க, எனக்கு அர்ச்சனாவுடைய பாட்டு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொன்ன விதம் ரொம்ப அருமையாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் தினேஷ் அவர்களுடைய அந்த வடை ப்ரிப்பரேஷன், அந்த அம்மிக்கல் வச்சு அரைச்சது, அப்புறம் தினேஷும் வந்து ரொம்ப ஆர்வமாக வந்து பேசிகிட்டு இருந்தார். அதெல்லாம் பார்க்கும் பொழுது நமக்கு வந்து என்னடா இது பகமை இருக்கும்னு பார்த்தோம், ஏதாவது வந்து பிரச்சனை பண்ணுவாங்கன்னு பார்த்தோம், பட் அதெல்லாம் கிடையாது. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அழகாக அவங்களுடைய எமோஷன்ஸை வந்து கேரி பண்ணி நம்ம முன்னாடி வந்து கொடுத்தது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி ஆக்சுவலாக. தினேஷை வந்து பாராட்டினது. அப்புறம் தினேஷ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. இந்த மாதிரி அம்மா மேம் வந்து எது சொன்னாலும் நான் வந்து செஞ்சிருவேன், இந்த கிச்சன் விஷயத்தில் அவங்க ஏதாவது பண்ணணும்னு சொல்லுவாங்க, நான் பண்ணிடுவேன். ஸோ உங்கள் வடை எல்லா ரெசிபியும் வந்து அவங்க தான், நான் சும்மா வந்து அரைக்கிறது மட்டும்தான் அப்படின்ற மாதிரி அவரும் வந்து ஒத்துக்கிட்டது. ஸோ அவரையும் வந்து பாராட்டினார். அப்புறம் எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா பாராட்டி அவர் வந்து இருக்கும் பொழுது பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் கூப்பிட்றாப்புல, வாங்க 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 விசித்ரா அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபெஷன் ரூமில் ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்க. அதை படிச்சுட்டு இவங்க வந்து ஓகே நான் போய் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லி ஈஸியான டாஸ்க் தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வெளியே வராங்க. வெளியே வர கேப்பில் லட்டு, குட்டு, ரோஷன் மூன்று பேரும் வந்து உட்காந்துட்டாங்க. அமைதியாக இருங்க அப்படின்னு சொன்னோடனே வந்து உட்காந்து அப்படி எல்லாரும் இருக்காங்க. வராரு கன்ஃபெஷன் ரூம்லேருந்து நம்ம விசித்ரா வந்துட்டு பார்த்தோன்னே ஒரு ரியாக்ஷனுங்க. அதில் கூஸ் பம்ப்ஸ் மொமெண்ட் கண்டிப்பாக உங்களுக்கு வரும். அந்த மூன்று பிள்ளைகளையும் பார்த்து அவங்க ஏங்கி அந்த கட்டி பிடிக்கும் பொழுது அந்த 82 நாட்கள் பிரிந்த அந்த ஒரு தாய் உள்ளம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ வேற மாதிரி. அதுவும் அவங்களுடைய பசங்கள்லாம் ரொம்ப எமோஷனாக இருந்தாங்க. ஸோ பார்த்துட்டு ரொம்ப ஒரு ஹாப்பியான ஒரு மூமெண்ட், ப்ரௌடான ஒரு மூமெண்ட். இப்படி ஒரு போட்டியாளர் இதை ஏஜ் கேட்டகரியில் இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி பயணம் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு விசித்ராவுக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப், வேறு லெவல். அதற்காக நம்ம வந்து தலை வணங்குகிறேன். அது மட்டும் இல்லாமல் அவங்ககிட்ட பேசுகிறதா இருக்கட்டும், எல்லார்கிட்டையும் வந்து முத்தம் கொடுக்குறதா இருக்கட்டும், பரிமாறினதாக இருக்கட்டும், எல்லாமே செமையாக இருந்தது அந்த லட்டு குட்டு ரோஷன் கிட்ட. அடுத்து பிக் பாஸ் வந்து டாஸ்க் படிக்க சொல்கிறார். படிக்கிறப்ப இங்கே வாங்க வாங்க கேமரா கிட்ட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பிக் பாஸ் அப்படின்றாங்க. இது பிராங்க் பூ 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 அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சிடுறாரு. ஸோ ரொம்ப எமோஷனலான ஒரு மூமெண்ட் அப்படிங்கிறது தான். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் goodbye.